Back to kani Dakshu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேப்பங்கிழங்கு ஃப்ரை தாங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதனோட நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் சேப்பங்கிழங்கு பாதி வேக்காடு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். எடுத்து தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருந்ததை தான் நம்ம இப்போ மசாலாவோட சேர்த்தாச்சு. அவ்வளவுதான். நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பரான சேப்பங்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு மட்டும் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதோட இதை சேர்த்துடலாம். சேப்பங்கிழங்கு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ஈஸியான சூப்பரான சேப்பங்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே ஃப்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஆல்ரெடி நான் பாதி வேக்காடு நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இதை நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுறலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லாவும் வெந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா மாவு மாதிரி வெந்துடும். சிம்லேயே வச்சு நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோன்னா நல்லா இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளுடைய சேப்பக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் our channel.